இன்னைக்கு அதே நிலத்தில் அவன் பேரன் சீமான் கேட்கிறான், இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்துல இந்த நாட்டை ஆள ஒருவனுக்கு கூட ஆட தகுதி இல்லை. இந்த நாட்டில் இல்லாத முதலமைச்சர் கருணாநிதி வீட்டிலேதான் இருக்கிறார்னு நீ தேடுனா உன்னை என்ன பண்ணியும் காப்பாற்ற முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது உன்னை. அப்ப எங்க தெரியுது நீ? திப்பு இல்லை என்றால் நம் பாட்டி வேலு நாச்சியாரும் இல்லை, மருதுபாண்டியரும் இல்லை, தீரனும் இல்லை, இந்த பேரனும் இல்லை. நல்லா கவனிச்சுக்க நீ. அந்த திப்புக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க? விழா எடுக்க மாட்டாங்க. இந்த நாட்டு விடுதலைக்கு போராடி செத்த வீரன் திப்பு சுல்தான் பண்ண மாட்டான். ஆனால் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சவர்க்கருக்கு வீர சவர்க்கர்னு விழா எடுப்பான். அதை போலவே விடுதலைக்காக போராடாத ஒரு ஆள், தமிழ் சனியன், தமிழ் காட்டுமிராண்டி, தமிழ் என்ன சொல்றது முட்டாள்களின் பாசை, இதையெல்லாம் சொல்லிட்டு இங்கிலீஷ் படி, இங்கிலீஷ் நாகரிகமான மொழின்னா நீ யாருக்கு அடிமை வேலை பார்த்திருக்க? யாருக்கு? பாப்பான் காலை நக்குவதை விட வெள்ளக்காரங்கால நக்கலாம், அவன் சாக்ஸ் போட்டிருப்பான்னா இது எப்படி? நல்லா கவனிச்சிட்டியா? அவனும் விடுதலை வேணாம்ங்கிறான். கோல்வால்கருடைய கோட்பாடு என்ன தெரியுமா? வெள்ளக்காரனை எதிர்த்து போராடாதீர்கள், உங்கள் திறனை சேர்த்து வையுங்கள். விடுதலை பெற்ற நாட்டில் இஸ்லாமியர் கிறிஸ்தவரை எதிர்த்து போராட தாழ்த்தப்பட்டவர்கள் யாரு? தாழ்த்தப்பட்டவர்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை எதிர்த்து போராட நமக்கு வலிமை வேண்டும், அதனால் அதை சேமித்து வையுங்கள். இது கோல்வாக்கருடைய கோட்பாடு. இங்க நம்மாலு விடுதலை வேண்டாம், விடுதலை வேண்டாம். வெள்ளக்கார ராணிக்கு கருணை மிகுந்த ராணி அவர்களே, சுதந்திரத்தை எங்களுக்கு கொடுக்காதிய, நீங்களே ஆட்சி செய்யுங்க, நீங்களே ஆட்சி செய்யுங்க, உங்க ஆட்சியில் வாழத்தான் நாங்க விரும்புகிறோம் என்று கடிதம் எழுதிய பெருந்தகை யாருன்னு சொல்லு. ஈவேரான்னு சொல்லி பழகு. வாழ்த்துக்கள். ஏன்னு கேளு, ஏன்னு கேளு. டேய், இந்த நாட்டின் விடுதலைக்கு மாடு இழுக்க திணறுகிற செக்க இழுத்த நம் பாட்டனை வஉசி என்று தாண்டா சொல்றான். செக்கிழுத்த செம்மல் என்றோ கப்பல் ஓட்டிய தமிழன் வஉசி என்றவன் சொல்லுவதில்லடா அயோக்கியா பயலு. டேய், ஒரு காலம் வருது, விரட்டி விரட்டி வெளுக்கிற காலம் வருது. நீ தொலைக்காட்சியில தந்தை பெரியார், எங்க தலைவர திரு பிரபாகரன். உனக்கு நக்கல் தானே, நக்கல் தானே தம்பி. சரியாக இன்னும் 1.5 ஆண்டுகள், 1.5 ஆண்டுகள், 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று கிளர்ந்தழுகிற தமிழ் தேசிய பிள்ளைகள்கிட்ட தம்பி நீ என்கிட்ட தப்பிக்கவே முடியாது தம்பி, தப்பிக்கவே முடியாது. ஏன்? 800 ஆண்டுகளா என் இனம் தாங்கி வந்த வலி, வேதனை, காயம், கவலை, கனவு எல்லாத்தையும் தூக்கி நிக்கிற பிள்ளைகள் இங்க நிக்கிறவன், நீ தப்பிக்கவே முடியாது. பேச சொல்லு பாப்போம், இல்லைன்னு சொல்ல சொல்லு. விடுதலை வேண்டாம், விடுதலை வருகிற நாளை கருப்பு கொடி காட்டி கருப்பு தினம் என்று பேசியவர். தேவைங்கிற மாதிரி ஒரு அயோக்கிய பேரை நீ பாத்திருக்கியாடா? சட்டத்தை சட்ட நகலை எரிப்பவர்கள் சட்டசபை தேர்தலில் எப்படி போட்டியிட முடியும்? இது யாரு? பெரியார். நவம்பர் 26 சட்ட நகலை எரித்த நாள். இது யாரு? பெரியார். ஏன் சாதி ஒழிப்பு நாள், அரசியல் சாசனத்தை பெரியார் எரித்த நாள் என்று நவம்பர் 26 இந்த திராவிட திருட்டு திருவாளர்கள் கொண்டாடுகிறார்கள். காரணம், அன்று என்னுயிர் தலைவன் தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சி மிகுந்த புரட்சி மிகுந்த அடையாளமாக இருக்கிற எங்கள் தலைவன் பிறந்த நாளை தமிழ் தேசிய இன பிள்ளைகள் கொண்டாடுகிறார்கள். அதை திசை திருப்ப அந்த நாளை சட்டநகல் எரிப்பு நாள், சாதி ஒழிப்பு நாள் என்று கொண்டாடுகிறார்கள் என்றால் எப்படி? சட்ட நகலை எரிப்பது ஒன்று, அது ஒரு பெரியார். சட்ட நகலை எரித்தவர்கள் எப்படி சட்டசபையிலே போட்டியிடலாம்? இது ஒரு பெரியார். இப்போ கேள்வி வருது, இதுல எந்த பெரியார்? உங்கள் தந்தை பெரியார். எந்த பெரியார்? எப்படி பதில் இருக்கா? ஏய், RSS கோட்பாடு, BJP கோட்பாடு சொல்றான். ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே இனம். இதானடா, இதானே. இந்த ஒரே தேர்தல் வரும்போது இந்த பெருமக்கள் குதிக்கிறது என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல். ஐயோ, இது அதிபர் ஆட்சிக்கு இட்டு செல்கிறது, இது ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறது. இந்த ஜனநாயக படுகொலையை, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை தமிழகத்தில் முதன் முதலாக ஆதரித்து பேசிய பெருந்தகை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவருடைய தந்தையார் ஐயா கருணாநிதி அவர்கள்.
தேவையற்ற செலவை குறைப்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவிலே கூட்டி நாங்கள் ஒரு தீர்மானத்தை போற்று பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி ஒரு இடத்திலே சமர்ப்பி இருக்கு. ஏ வலையொலியில தட்டிப்பாரு. 1971 பெருந்தகை பேசியது இருக்கடா. இன்றைக்கு இவர் அது வந்து ஜனநாயக படுகொலை, அது அதிபர் ஆட்சி கிட்டு செல்லும். இதையே RSS கோட்பாடு ஒரே மொழி இந்தி, ஒரே நாடு இந்திய, ஒரே மதம் இந்து மதம். இதையே கோட்பாட்டை உன்னால் நம்ப முடியாதா? நீ சொல்ற சோ கால்டு பெரியார்ரா, இவே ராமசாமி பெரியார். இந்த நாடு வளர்ச்சி அடையாமல் இந்த நாடு இருப்பதற்கு காரணம், இந்த நாடு நன்றாக வளர வேண்டும் என்றால் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே கட்சி, ஒரே தேர்தல், ஒரே மதம் என்று இருக்க வேண்டும் என்று எழுதுனது இருக்கு. எவனாவது ஆதாரங்களும் காட்டு. இப்ப யாரு RSS, யாரு பிஜேபி பி டீம் பெருமக்களை? ஏய் பதில் சொல்லு. ஆவுன்னா கத்திர, ஆவுன்னா பேசிருது, ஆவுன்னா பிஜேபியின் பி டீம் ஏன் நாம் தமிழர் கட்சியின் சீமானும்? அப்ப பி டீம் நான் ஏ டீம் ஒன்று இருக்குல்ல, யாரு? எப்படி இங்க ஒழிக்கணும்டா, அவங்கள ஒழிக்கணும். நேரம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? ஏ அதுக்கு பயப்படல, நாளைக்கு கூட்டத்துக்கு தரமாட்டாங்க. அதான் 7:30 மணிக்கு மேடை ஓட விட்டு அதுக்கப்புறம் நாங்க பேசி. இப்ப இதுல என்ன நீங்க கவனிச்சுக்கணும்னா, என்ன சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொஞ்சம் பேர் விலகி போய் திமுக சேர்றாங்க. அதை திமுக இருந்தே கொஞ்சம் பேரை சேர்த்து நிறைய பேர் சேர்றாங்கன்னு காட்டுறாங்க. காட்டிட்டு போட்டோம். ஆனால் எந்த கட்சியிலிருந்து விலகி வந்து சேர்ந்தார்கள்னு சொல்ல முடியல. ஏன்? நாம் தமிழர் என்று பெயரை உச்சரிக்கவே பயம். இவங்க எப்படி தெரியுமில்ல, தமிழா இன உணர்வு கொள். இவங்க தான் தமிழர் இன உணர்வு கொள்ளும் போது ஆளை தேடி தேடி கொள். இதுதான் இவங்க கோட்பாடு. இப்போ கண்டவர்கள் எல்லாம் எப்படி கண்டவர்கள் எல்லாம் நம்மை எதிர்க்கிறார்கள், விமர்சிக்கிறார்கள். யார் பேசியிருக்கா? மாண்புமிகு நம்ம ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். கண்டவர்கள் யார்? நாம தான். எதை கண்டவர்கள்? எதை கண்டவர்கள்? கணக்கில்லாத இவர்கள் ஊழலை, கணக்கில்லாத இவர்கள் லஞ்சத்தை, கேடுகட்ட முறைகட்ட இவர்கள் ஆட்சியை, அதையெல்லாம் கண்டவர்கள். கண் முன்னே நம் மண்ணின் வளத்தை திருடி திருடி வித்து கொண்டிருக்கிற இவர்களின் கொடுஞ்செயலை கண்டவர்கள். கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும் போது கைகட்டி பதவிக்காக நின்றவர்கள், அதை கண்டவர்கள். காவிரி நதிநீர் உரிமையை நம் கண் முன்னே பறிகொடுத்து நின்றவர்கள், அதை கண்டவர்கள். கடலுக்குள்ளே 850 மீனவர்களை சுட்டுக் கொல்லும் போது வேடிக்கை பார்த்து நின்றார்கள், அதை கண்டவர்கள். தமிழர்கள் தாழ்நிலை இழிநிலை அடைந்து 1000 500க்கு கையேந்துகிற நிலைக்கு தள்ளப்பட்டதை பார்த்தவர்கள், கண்டவர்கள். கடைசியாக கண்முன்னே இன விடுதலைக்கு போராடிய நம் உயிர் சொந்தங்கள் லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள், கூட நின்றவர்கள், அதை கண்டவர்கள் நாம். அதனால் இவர்களை எதிர்க்கிறோம், விமர்சிக்கிறோம், பேசுகிறோம். சாதாரண ஆட்கள் இல்லை இவர்கள். இந்த சீமானவன் தம்பிகளும் பேசுறாங்க, ஓட்டு கேட்க மாட்டேங்கிறாங்க. என் அன்பு மக்கள், இங்க என் தம்பி அவ்வக்கரு தங்கச்சி அனீஸ் எல்லாரும் பேசினாங்க. பேசிக்கொண்டிருக்கும் போது பாங்கொலி கூட கேட்டது, என் மக்கள்கிட்ட நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் கேட்கல, ஆனால் ஏக இறைவனிடம் 5 முறை இறையச்சத்தோடு துவா செய்றீங்க, தொழுகிறீங்க. இந்த பாவப்பட்ட இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நொடி எங்களுக்காக எல்லாம் வல்ல ஏக இறைவனிடத்திலே ஒரு நொடி எங்களுக்காக துவா செய்யுங்கள். எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க போட வேணாம் சொல்லல, இந்த பாவப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு முறை வெற்றியை கொடு அல்லாஹ் என்று எங்களுக்காக ஒரு நொடி 5 வேளை தொழுகையில் ஒரு நொடி எங்களுக்காக துவா செய்யுங்கள். வேற ஒன்றும் நாங்கள் கேட்கவில்லை. அறிவார்ந்த பெருமக்கள், என் அன்பு சொந்தங்கள், உங்களிடத்திலே இந்த எனக்கு அலைபேசியில செய்தி போடுறவங்களாம் ஆனா ஒரு தடவை பாட்டு பாடி ஓட்டு கேளுங்கன்னு. இங்க பேசுறதுக்கே தொண்டை தகர டப்பால உருக்கி விட்ட மாதிரி கரகரன்னு இருக்கு, இதுல பாட்டு வேற பாடி ஓட்டு கேளுன்றாங்க. ஓட்டு போட போற ஒன்ன ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத. கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம். ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம். நாளோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாரார்க்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நில மாற நான் வேற என்ன கூற, இந்த நில மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நாளும் உழைப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்தில ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, மாற்றத்திற்கான சின்னம், மக்களின் முன்னேற்றத்திற்கான சின்னம், நாள்தோறும் உழைக்கிற பாட்டாளி மக்களின் வாழ்க்கை மேம்பட இருக்கிற ஒரே சின்னம் மைக்கு சின்னம். அதற்கு வாக்கு செலுத்தி என் உயிர் தங்கை சீதா லட்சுமி அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். இந்த